Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது பார்க்கிங் பட இயக்குனர் தான். சார் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். சார் நீண்ட நாட்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நான் ஒரு ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ms baskar அவர்கள் வந்து நேற்று தான் வந்து ஒரு ஜனாதிபதியில அவார்டு வாங்கியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா, அவரு இத்தனை வருஷமா அவருக்கு இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு இந்த ஒரு ரெக்கக்னேஷன் இப்போ இது ரொம்ப லேட் அவருக்கு கிடைச்சது. பட் இதுல இப்போ கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து நான் விருது வாங்கினதை விட அவரு வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமா எனக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல நடிகர், ஒரு லெஜெண்டரி ஆக்டர், அவர் வந்து இந்த விருது வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா சார். சார் இந்த கேரக்டருக்கு இவர் தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சார் சூஸ் பண்ணீங்க?
இல்ல, எனக்கு வந்து சாரோட நான் அதுக்கு முன்னாடி ஒரு படம் ஒர்க் பண்ணிருக்கேன். அந்த ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அவர் வந்து எட்டு தோட்டாக்களா இருக்கட்டும், சூதுகவும்ல அவர் பண்ண கேரக்டர்ஸா இருக்கட்டும், இன்னும் நிறைய கேரக்டர் எல்லாமே அவரால் என்ன வேணா பண்ண முடியும் அப்படிங்கிறது ஆஹ் எனக்கு என் மைண்ட்ல எப்பவுமே இருந்தது. ஸோ இந்த கதை எழுதும் போதே நமக்கு வந்து இது இது ஒரு ஹீரோ வில்லன் மாதிரி ஆயிடக்கூடாது, ரெண்டு பேருமே ஒரு பொருத்தமா எல்லாருக்குமே கனெக்டடாக ஒரு கேரக்டரா இருக்கணும் அப்படிங்கும்போது இப்ப ms baskar சார் வந்து நம்ம எல்லாருமே நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான் அவர் இருப்பாரு. ஸோ அது ஈஸியா ரொம்ப கனெக்டிங் ஃபேஸா இருக்கும், அவேவா இருக்காது ஆடியன்ஸுக்குன்னு எனக்கு எனக்கு பட்டுச்சு. ஸோ அதுவும் இல்லாம இவர் இவர்கிட்ட என்ன கொடுத்தாலும் அதை பண்ணிடுவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து இவர் இது கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படிதான் கேஸ்ட் பண்ணேன்.
சார் இந்த கேரக்டருக்கு இவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நடிச்சிருந்தாரா இல்ல உங்களோட கதைக்காக நீங்க அவரை மாத்திட்டீங்களா?
இல்ல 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 நான் எழுதும் போதே வந்து சார் தான், சார் மைண்ட்ல இருந்தாரு. சார் இவர் இவர் இப்படி பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு எழுதுனது. பட் கதைக்காக எதையுமே, கதைக்காக அதாவது கேரக்டருக்காகவோ எதுக்காகவோ கதைகளை வந்து மாத்தல. அண்ட் நடிச்ச எல்லாருமே வந்து இந்த கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும் அதை பண்றோம், ஆஹ் எங்களுக்காக எதுவும் மாத்த வேணாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா தான் இருந்தாங்க. ஸோ சாருமே இதுல என்ன இருந்ததோ சில இதுல ரொம்ப கிரே ரொம்ப டார்க்கரான ஒரு சில ஒரு ஒரு சில சீன்ஸ் எல்லாம் போகும்போது கூட அதை வந்து சார் அதை ஏத்துட்டு நடிச்சாங்க. ஸோ அது மாதிரி எந்த ஒரு இதுவும் ஆர்டிஸ்ட்காக எதுவும் மாத்தல.
ம் கண்டிப்பா சார். சார் ஹரிஷ் கல்யாண் சார் வந்து இதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி வந்து இந்த விருதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாரு? அந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் இது வந்துச்சா?
அவரு ஃபர்ஸ்ட் அவர் தான் பாராட்டினாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நாங்கள் அந்த ஸ்டேஜில் பார்க்கிங்காக ஏறினது அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக அவருடைய சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா ஒரு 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 ஹீரோவா அவர் சில விஷயங்கள்லாம் அக்செப்ட் பண்ணி இந்த படம் நடிச்சு கொடுத்தாரு. இது இது வேற யாராவது வந்து இவ்வளோ தூரம் கோஆப்ரேட் பண்ணியிருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு ஈக்குவலா இன்னொருத்தருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அந்த வில்லன், அந்த நம்ம ஃபைட் பண்ற மாதிரியான ஒரு பயங்கரமான வில்லன் அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல, ஸோ அதெல்லாம் கிடையாது இதுல. இந்த கதையே ஏற்றுக்கிட்டு இது பொருத்தமா இருக்கும், இது இது இதுதான் கரெக்ட் அப்படின்றத ஏற்றுக்கிட்டு அவர் அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாரு. கண்டிப்பா அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. சென்னை வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவரை தான் மீட் பண்ணணும்னு இருக்கோம்.
சார் கண்டிப்பா சார். இந்த கதை எழுதும் போது நீங்க யாரை வச்சு ஃபர்ஸ்ட் எழுதுனீங்க? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லேயே உங்களுக்கு முடிஞ்சிருச்சா? M S Bhaskar sir, இந்த மாதிரி ஹரிஷ் கல்யாண் சார், இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துலயும் முடிஞ்சிருச்சா இல்ல வேற எதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சா சார்? இந்த கேரக்டர்?
இந்த கதை இல்ல இந்த இல்ல இந்த கதை எழுதும் போது இவங்க பண்ணலாம் அவங்க பண்ணலான்றதெல்லாம் டிசைட் பண்ணல. But M S Bhaskar sir பண்ணலாம் அப்படின்றது மட்டும் மைண்ட்ல இருந்தது. ஸோ எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இதை வந்து சரி நாங்கள் இதை ஒரு ஹீரோக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கும்போது எங்களுக்கு இமீடியட்டா அவரோட மீட்டிங் கிடைச்சிருச்சு. ஹரிஷ் அந்த மீட்டிங் கிடைச்சிருச்சு. அவர் அவர் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியாவா கேட்டாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. கேட்ட உடனே அவருக்கு பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபுல் கதை நான் ப்ரௌண்டா படிச்சிடறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஸோ கொடுத்தேன். ஸோ எல்லாமே டக்கு டக்குன்னு இதுல நடந்துருச்சு.
சார் கண்டிப்பா சார். சார் இந்த படம் நேஷனல் அவார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருப்பீங்களா
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் கொண்டு வரும்னு எதிர்பார்க்கல. பட் இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க இது ட்ரூலி டிசர்விங் அப்படின்னு சொல்லி. பட் நாங்க இனிஷியலா இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதோ எழுதும் போதோ எதிர்பார்க்கல இவ்வளவு தூரம் வரும்னு.
சார்? கண்டிப்பா சார். சார் இதுக்கப்புறம் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் நீங்க பண்ணலாம்னு வச்சிருக்கீங்க? ஒரு ரகடான ஸ்கிரிப்டா இல்ல ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மக்களுக்கு?
எனக்கு கண்டிப்பா வந்து எனக்கு எல்லா ஜேர்னரும் ட்ரை பண்ணணும்னு ஆசை. எனக்கு வந்து எனக்கு எனக்கு நிறைய கமர்ஷியல் படங்கள் பிடிக்கும், எனக்கு ஆக்ஷன் படங்கள் பிடிக்கும். ஸோ என்ன ஜேர்னர் பண்ணாலும் அதுல வந்து அதுல ஒரு ஒரு ஃபேமிலி வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கணும். அதே சேம் டைம் அதுல அதோட கோர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆடியன்ஸுக்கு நெருக்கமா இருக்கணுமோ இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கு. கண்டிப்பா நெக்ஸ்ட் படம் வந்து ஒரு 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 ஆக்ஷன் பேஸ்டு ஒரு ஃபேமிலி சம்பந்தப்பட்ட ஒரு படமா இருக்கும். அது அதுல ஒரு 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 ஸ்ட்ராங்கான கோர் ஒன்று கண்டிப்பா.
இல்ல சார், இப்போ உங்களுக்குன்னு ஒன்று இருக்குது இல்ல, இவரை வச்சு நம்ம இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு இயக்குனர்னா யாரு சார்? ஒரு ஒரு நடிகர்னா எப்பா இவங்களை வச்சு நம்ம ஆக்ட் பண்ணிடணும்ப்பா ம் அந்த மாதிரி.
இதெல்லாம் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். பட் நான் வந்து ஒரு படம் பார்த்து வளர்ந்த ஒரு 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 பையங்கிறதுனால எனக்கு வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணணுன்றது ரொம்ப ஆசை இருக்கு.
எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், எனக்கு அந்த ஆசை இருக்கு. பார்ப்போம்
சார். கண்டிப்பா சார். yellow bench சார்பாக ஐ இதுக்கப்புறம் உங்களோட பெரிய பெரிய படங்களுக்கு கண்டிப்பா சார் உறுதுணையா நிப்பாங்க மக்கள் வந்து. ஏன்னா ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு சா ஒரு சர்வசாதாரணமா ஒரு பார்க்கிங்ல ஏற்பட்ட பிரச்சனைனால இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு மக்களுக்கு நீங்க சொல்லிதான் தெரியும். கண்டிப்பா சார்.
இல்ல நம்ம ரெகுலரா பாக்குற ஒரு விஷயம் தானே.
எப்படி சார் இந்த இல்ல சார், ஒரு கதையை நீங்க எப்படி யோசிச்சீங்க, என்ன காரணம்?
ம் இல்ல இது நம்ம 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 டெய்லி லைஃப்ல பாக்குற விஷயம் தான் இது. அத அதை நம்ம வந்து படமாக்கணும்னு நினைச்சோம், அவ்வளவுதான். இது என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எனக்கு என்னை சுத்தி இருக்கிறவங்க, இல்ல ஏதோ ஒரு நியூஸ்ல
அனுபவங்கள் இது ஏற்பட்டிருக்கா சார் இந்த மாதிரி அனுபவங்கள்?
அனு அனுபவங்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய நடந்திருக்கு. ஸோ அது வச்சுதான் எனக்கு வந்து எனக்கு சும்மா சின்னதா ஃபன்னியா சில விஷயங்கள் நடந்தது. பட் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் நடந்தது. அது மாதிரி நியூஸ்ல பார்த்தோம். ஒரு வாட்டி ஆஃபீஸ்க்கு எதிரில் உள்ள ஒரு வீட்டுல வந்து பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. ரொம்ப பார்க்க ஒரு பயங்கர ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஒரு ஆட்களா இருந்தாங்க. ஆனா பயங்கரமா இறங்கி சண்டை போட்டுட்டாங்க. ஸோ என்னன்னு பார்த்தா கார் பார்க்கிங் அப்படிங்கும்போது, ஓ இது எல்லா இடத்துக்குமே இது இது ஒரு கார் பார்க்கிங் இஷ்யூன்னு வரும்போது அவங்க அப்பர் கிளாஸா மிடில் கிளாஸ் எல்லாம் அவங்க அது அது அதை தாண்டி அவங்களோட ஈகோ போயிடுது இல்லை. ஸோ இதை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு அப்படி தோணுன ஸ்பார்க் தான்.
கண்டிப்பா சார். yellow bench சார்பாக மிக்க நன்றி சார். இவ்வளவு தூரம் உங்களோட இதை நீங்க பயன்படுத்தி, உங்களோட நேரத்தை பயன்படுத்தி இது கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி sir.
Thank you
Thank you sir. இதுக்கப்புறமும் நீங்க வந்து நல்ல நல்ல படங்களா கொடுக்கணும் sir.
thank you thank you thank you.
Thank you sir.
கண்டிப்பா கண்டிப்பா. தேங்க்யூங்க, thank you.
Thank you thank you thank you thank you.